Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கொஷின்ஸ் பார்க்கலாம். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்லேருந்து கூற்று மற்றும் காரணம் வகை பார்க்கலாம். கூற்று ஏ பார்த்தீங்கன்னா ஃபெரோஸ் துக்ளக் பக்தியுள்ள மற்றும் இரக்கமுள்ள ஆட்சியாளர். காரணம் பார்த்தீங்கன்னா தௌலதாபாத்திற்கு பயணம் செய்வதை தவிர்ப்பதன் மூலமும் முகமதிய நம்பிக்கை கொண்ட மனிதர்களுக்கு எதிராக போரிடக்கூடாது என்றும் அவர் தீர்மானித்தார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் ச இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயினுடைய சரியான விளக்கம். பின் வருவனவற்றுள் சரியாக பொருத்தப்படாதவை எவை? ஆன்சர் வந்து வஸ்தி காய்ந்த நிலம் கொடுத்துருக்காங்க, அதான் வந்து பொருந்தாத ஒன்று. நெக்ஸ்ட்டு பின் வருவனவற்றை முகமது துக்ளக் ஆட்சியின் காலவரிசைப்படி வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு தலைநகர் மாற்றம், டோக்கன் நாணயம், குருசன் தாக்குதல் திட்டம், அதுக்கப்புறம் ஸ்வர்கத் வாரியில் முகாமிட்டார். ஹரப்பா மக்கள் ஆற்றுப்படுகையில் தங்கியிருந்தனர். அவர்களின் இருப்பிடம் எந்த ஆற்றுப்படுகையில் தங்கியிருந்தனர் என்பதனை குறிப்பிடுக. ஆன்சர் வந்து லோத்தல் வந்து போகவா, காலிபங்கன் காகர், ரூப்பர் வந்து சட்லெஜ், ஹரப்பா ராவி, மொஹஞ்சதாரோ சிந்து. டேஷ் என்ற இடம் குஜராத்தில் ரான் ஆஃப் கட்ச் பகுதியில் காதர் தீவில் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து தொலாவீரா. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்து ஐந்து தொடர்பான கூற்றுகளில் தவறான கூற்றினை கண்டறிக. ஆன்சர் வந்து இது அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜோடிகளில் தவறானவற்றை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து மூணு மற்றும் நான்கு மட்டும் தவறானது. சரத்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பொருளாதார நெருக்கடி காலநிலை. சரத்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு மத்திய அரசின் ஆணைக்கிணங்க தவறுதல். தேர்தல் ஆணையம் மூணு பேர் கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த குழு பரிந்துரைத்தது. ஆன்சர் வந்து தார்குன் குழு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள உயர் நீதிமன்றங்கள் எது எவை அதன் மாநில தலைநகரில் அமையவில்லை? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் இரண்டு. குஜராத் உயர் நீதிமன்றம், கேரளா உயர் நீதிமன்றம். உச்சநீதிமன்றத்துக்கு தனது தீர்ப்புகளையும் உத்தரவுகளையும் மறு ஆய்வு செய்யும் அதிகாரம் உண்டு என கூறுவது பார்த்தீங்கன்னா அரசமைப்பு விதி நூற்றி முப்பத்தி ஏழு. கல்வியானது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை என்றாலும் வழிகாட்டுதலின்படி இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர். ஆன்சர் வந்து மௌலானா ஆசாத். நமது தேசியத்தினுடைய அடிப்படை இந்திய ஒன்றியம், ஆனால் மாநிலங்கள் அந்த ஒன்றியத்தின் கால்கள் என கருத்துரைத்த ஆணையம் பார்த்திங்கன்னா மாநில மறுசீரமைப்பு ஆணையம். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஆணையத்தின் பெயர் கொடுத்துருக்காங்க, பொருள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அசோக் மேத்தா குழு. ஆன்சர் வந்து இரண்டடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்பு. பல்வந்த் ராய் மேத்தா குழு. ஆன்சர் வந்து மூன்றடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்பு. ஜி வி கே ராவ் குழு. ஆன்சர் வந்து மாவட்ட வளர்ச்சி ஆணையர் பதவி உருவாக்கம். காட்கில் குழு. ஆன்சர் வந்து மாநில நிதி ஆணையத்தை அமைத்தல். பஞ்சாயத் ராஜ் பற்றிய சரியான வாக்கியங்களுள் தேர்வு செய்க.
ஆன்சர் வந்து ஒன்று, மூணு, நான்கு மட்டும். எல்எம் சிங்வி குழு பஞ்சாயத்துகளுக்கு அரசமைப்பு அங்கீகாரம் வழங்க பரிந்துரைத்தது. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளை ஏற்படுத்தி இரண்டாவது மாநிலம் ஆந்திர பிரதேசம். ஒவ்வொரு மாநிலமும் பஞ்சாயத்து ராஜ்களுக்கென்று தனியான அமைச்சரை கொண்டிருக்க வேண்டும் என அசோக் மேத்தா குழு பரிந்துரைத்தது. இது மூணு தான் வந்து சரியான வாக்கியம். கீழ்கண்ட கூற்றை கருதவும் சரியான விடையை தெரிவு செய்க. கூற்று ஏ பார்க்கலாம். ஒரு மாநிலத்தின் ஆளுநரும் அமைச்சரவை குழுவும் ஒருவருக்கொருவர் பதிலளிக்க தேவையில்லை. காரணமார் ஏனெனில் இருவரும் மக்களுக்கு பதிலளிக்க பொறுப்புடையவராவர். ஆன்சர் வந்து ஏ வந்து சரி, ஆர் வந்து தவறு. மக்கள் இறைமை எனும் கருத்தில் ஏற்பட்ட மாறுதலை பற்றிய கீழ்வரும் ஒன்று கூற்றை கருதுக. கூற்று ஏ பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்தில் பாராளுமன்றத்தை கலைப்பது என்பது முடியாட்சியினுடைய தனி சிறப்புரிமையாக இருந்தது. காரணம் பார்த்தீங்கன்னா, ஆனால் இன்று பாராளுமன்ற ஜனநாயகத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றமானது அவையை கலைப்பது என்பது பிரதமரின் சிறப்பதிகாரம் என்றாகிவிட்டது. ஆன்சர் வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் ஏவுக்கான சரியான விளக்கமாகும். கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை தெரிவு செய்க. துணை ஆன்சர் வந்து ரெண்டு மற்றும் தவறானது. அதாவது அரசியல் அமைப்பின்படி துணை ஜனாதிபதி ஜனாதிபதியாக செயல்படும் பட்சத்தில் துணை ஜனாதிபதிக்கு செலுத்த வேண்டிய சம்பளம், சலுகைகளையும் ஆகியவைகளையும் வந்து பெறுகிறார் அப்படிங்கிறது தவறான கூற்று. நெக்ஸ்ட்டு கூற்று ஏ பார்க்கலாம். பண மசோதா பாராளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் அறிமுகப்படுத்தப்படுகிறது. காரணம் பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்தினுடைய கீழ் சபை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பாகும். ஆன்சர் வந்து ஏ என்பது தவறு, ஆனால் ஆர் என்பது சரி. கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான புதிய அரசு நெறிமுறை கொள்கையை சேர்த்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் எது? ஆன்சர் வந்து தொண்ணூற்றி ஏழாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி மற்றும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் சரியானதை தேர்ந்தெடு. அனைத்தும் சரி அப்படிங்கிறது ஆன்சர். அதாவது நாட்டின் ஆளுகைக்கான அடிப்படை கோட்பாடுகள் இந்த வழிமுறைகளில் கூறப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் பிரகடனத்தில் மேம்பாட்டு உரிமைக்கான முன்னோடியாக இது கருதப்படுகிறது. நல அரசு எனும் கருத்தியலை உள்ளடக்கியதாக இதனுடைய நோக்கம் உள்ளது. வழிகாட்டு நெறிமுறைகளை அமுல்படுத்துவதற்காக நாடாளுமன்றம் அடிப்படை உரிமைகளை திருத்தலாம். அடிப்படை கடமைகளை அமுல்படுத்த எடுத்துக்கொள்ளப்பட்ட அடிப்படையான கொள்கையானது மேற்கூறிய அனைத்தும். அதாவது வளம் குன்றா வளர்ச்சி, முன்னெச்சரிக்கையான கொள்கை, மாசுபடுத்துபவர்கள் மாசுபடுத்தும் செலவை ஏற்றல், மேற்கூறிய அனைத்தும் அப்படிங்கிறதா ஆன்சர். குடியுரிமையை பெறுவது அல்லது நீக்கம் செய்வது எனும் பாராளுமன்றத்தினுடைய அதிகாரமானது இச்சட்ட உறுப்பின் மூலம் ஆகிறது. ஆன்சர் வந்து விதி பதினொன்று. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சட்டப்பிரிவு பொருள் கொடுத்துருக்காங்க.
சட்டப்பிரிவு ஐந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசமைப்பு சட்டம் துவங்கும் போது பெறப்பட்ட குடியுரிமை. சட்டப்பிரிவு பதினொன்று பார்த்திங்கன்னா குடியுரிமை மீதான பாராளுமன்றத்தினுடைய அதிகாரம். சட்டப்பிரிவு ஒன்பது பார்த்திங்கன்னா வெளிநாட்டு அரசுகளிடம் குடியுரிமை பெறுதல். சட்டப்பிரிவு எட்டு பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இந்திய தூதுவர் மூலம் குடியுரிமை பெறுதல். அரசின் வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு பற்றி கூறும் சரத்துகள் வந்து முப்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி ஒன்று வரை. அரசமைப்பு நிர்ணய சபையின் பணிகளை பின்வரும் பற்றிய பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்குபடுத்துக. ஃபஸ்ட்டு தேசிய கொடியை ஏற்றுக்கொண்டது, அதுக்கப்புறம் இந்தியா காமன்வெல்த் அமைப்பின் உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டது, அதுக்கப்புறம் தற்காலிக இந்திய பாராளுமன்றமாக தொடர்ந்து இயங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது திட்ட கமிஷன் பணிக்குழு மேற்கொண்ட நகர்ப்புற வறுமை மதிப்பீட்டின்படி ஒரு மாதத்துக்கான தனிநபர் நுகர்வு செலவு எவ்வளவு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு. பின்வருவனவற்றுள் எது ஆர்டிஇ சட்டம் குறித்த சரியான கூற்றாகும்? ஆன்சர் வந்து ரெண்டு மற்றும், அதாவது இலவச மற்றும் கட்டாய கல்விக்கான குழந்தைகளினுடைய உரிமை. பின்வரும் நிகழ்வுகள். நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றில் எது தவறுதலாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் மூணு மட்டும், அதாவது டிபிஇபி மாவட்ட முதன்மை கல்வி திட்டம். அதுக்கப்புறம் மூணாவது என்சிஏஇஆர் பயன்பாட்டு சுற்றுச்சூழல் ஆராய்ச்சிக்கான தேசிய கவுன்சில். இது ரெண்டும் வந்து தவறாக பொருந்தியுள்ளது. நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். ஐடிபிஐ பேங்க் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நபார்ட் பேங்க் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. மாநில நிதி கழகங்கள் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்திய பதிவாளர் ஜெனரலால் நடத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கீட்டின்படி நாட்டில் மொத்த விவசாய தொழிலாளர்களின் எண்ணிக்கையானது ரெண்டாயிரத்தி ஒன்றில் இரநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி ஒரு மில்லியன் தொழிலாளர்கள் என்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டேஷ் மில்லியன் தொழிலாளர்களாக அதிகரித்துள்ளது. ஆன்சர் வந்து இரநூத்தி அறுபத்தி மூணு புள்ளி ஒன்று. பின் வருவனவற்றுள் தேசிய வேளாண் தொழில்நுட்ப திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் எது? என்ஏடிபி. ஆன்சர் வந்து ரெண்டு மட்டும், அதாவது இயற்கை வளங்களின் அடிப்படையை பாதுகாத்தல் மற்றும் வளங்களினுடைய உற்பத்தி திறனை வந்து மேம்படுத்துதல். ஜமீன்தாரி முறை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும், அதாவது ஜமீன்தாரி முறை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசால் உருவாக்கப்பட்டது. காரன்வாலிஸ் பிரபு நில உரிமையாளர்களுடன் வரி பகிர்வு தொடர்பான தீர்வை ஏற்படுத்தினார். அடுத்தது பதினைந்தாவது நிதிக்குழு அறிக்கையின்படி மத்திய வரி வருவாயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மாநிலங்களின் பங்கு சதவீதம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்று.
அடுத்து கூற்றையை பார்க்கலாம். ஜிஎஸ்டி என்பது சுதந்திர இந்தியாவின் ஒரு முக்கிய சீர்திருத்தமாகும். இது கூட்டுறவு கூட்டாட்சியின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. காரணமார் இது ஜிஎஸ்டி கவுன்சிலால் நிர்வகிக்கப்படுகிறது. அங்கு மாநிலங்கள் சம பங்குதாரர்களாக உள்ளன. ஏ மற்றும் ஆர் சரி மற்றும் ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கமாகும். பின் வருவனவற்றில் எது மக மறைமுக வரிக்கு உதாரணம் இல்லை? ஆன்சர் வந்து வருமான வரி. பின்வரும் கூற்றுகளில் இந்திய பொருளாதாரத்துக்கு பொருத்தமானது எது? ஆன்சர் வந்து கலப்பு பொருளாதாரம், அதாவது ஒன்று மட்டும். பூரா திட்டம் ஏன் உருவாக்கப்பட்டது? அதாவது providing urban amenities in rural area. அந்த திட்டம் வந்து ஏன் வந்து உருவாக்கப்பட்டுச்சு அப்படி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஏ, பி மற்றும் சி. அதாவது நாட்டினுடைய ஏ வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் மற்றும் உணவு பதப்படுத்துதல், நாட்டின் அனைத்து பகுதிகளுக்குமான உறுதியான தரமான மின்சக்தி, அனைவருக்குமான கல்வி மற்றும் சுகாதாரம், அதுக்காக வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பின்வருவனவற்றில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுக்கான பதிவு செய்யப்பட்ட விகிதங்கள் எது? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும், அதாவது மொத்த மொத்த உள்நாட்டு ஒரு சேமிப்பு முப்பது புள்ளி ஒன்பது சதவீதம், முதலீடு முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம். மனித வளர்ச்சி அறிக்கை ரெண்டாயிரத்தி பத்தில் பல பரிமாண வறுமை குறியீட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட பரிமாணங்கள் யாவை? ஆரோக்கியம், கல்வி மற்றும் வாழ்க்கை தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏர்வாடா சிறையில் காந்தி சாகும் வரை உண்ணாவிரதத்தை மேற்கொள்வதற்கான முக்கிய காரணமாக சொல்லப்படும் நிகழ்வு எது? ஆன்சர் வந்து ராம்சே மெக்டொனால்டு வகுப்புவாத பிரிவினை அறிவிக்கப்பட்டது. ஆகஸ்ட் கொடையை இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் ஏற்க மறுத்த நிலையில் என்னுடைய சகாக்களை கலந்தாலோசிக்காமலே ஆகஸ்ட் கொடையை நான் நிராகரிக்கிறேன். மேற்கூறிய கூற்றை கூறியவர் யார்? ஆன்சர் வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச்சின் போது அகில இந்திய இஸ்லாமிய கூட்டமைப்பு பாகிஸ்தான் தீர்மானத்தை டேஷ் அமர்வில் கொண்டு வந்தது. ஆன்சர் வந்து லாகூர். வலியுறுத்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை தற்காலிகமாக ரத்து செய்துவிட்டார். கூற்று கொடுத்துருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு அந்த இயக்கத்தை வந்து வெறுத்தனர். ஆன்சர் வந்து ஏ மற்றும் உண்மை, ஆனால் ஆர் வந்து தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சரியான பொருத்தங்களை தேர்வு செய்யவும். அமைப்புகள் கொடுத்துருக்காங்க, நிறுவனர் கொடுத்துருக்காங்க. ஒன்று மட்டும் சரியானது, அதாவது அனுசீலன் சமிதி, பிரமோதா மிட்டர் அப்படிங்கிறது சரி. பின்வரும் எந்த சிறையில் நேருவால் த டிஸ்கவரி ஆஃப் இந்தியா புத்தகம் எழுதப்பட்டது? ஆன்சர் வந்து அகமது நகர் கோட்டை சிறை. பின் வருவனவற்றில் எது எவை மௌலானா அட அபுல் கலாம் ஆசாத் பற்றிய சரியான கூற்றுகள்? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் இரண்டு மற்றும். அதாவது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கிலாபத் இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தார். முஸ்லீம் லீக்கினுடைய கொள்கைகளை வந்து அவர் எதிர்த்தார். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி தொடங்கிய நாள் எது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது.
காங்கிரஸ் கட்சி அரசு மன்றங்களில் நுழைவது என்பது அரசுடன் ஒத்து போவதற்கல்ல, ஒத்துழையாமையை முன்னிறுத்தவே என்ற கருத்தை கூறியவர் பின் வருபவர்களில் யார்? ஆன்சர் வந்து பண்டித மோதிலால் நேரு மற்றும் தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ். இந்திய தேசிய இராணுவம் முதலில் சிங்கப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து ஜெனரல் மோகன் சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.